இந்த நூல் இலையில உயிர் தப்புறது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மையிலே இதுதான். கடந்த 2 நாட்களாக இது சம்மந்தப்பட்ட அந்த ஃபோட்டோ வீடியோ தான் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அந்த சிறுவனை கரெக்டான நேரத்தில் இழுத்து காப்பாற்றின அந்த நண்பருக்கு கண்டிப்பாக வாழ்த்து சொல்லியே ஆகணும். இல்லை அப்படின்னா அந்த பையனுக்கு வந்துட்டு பெருசாக காயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி எல்லா நேரத்துலையும் கலந்து பண்ணிட முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் ஜல்லிக்கட்டு மஞ்சுவிரட்டு களங்களுக்கு சின்ன குழந்தைங்களை உள்ள களத்துக்குள்ளே அழைச்சிட்டு வரதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இதான் எல்லாரோட எதிர்பார்ப்பு. கண்டிப்பாக உள்ள சின்ன பிள்ளைங்களை அழைச்சிட்டு வந்துட்டு யாருமே அவதிப்பட வேணாம். ஏன்னா எதிர்பாராத ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா எல்லாருக்குமே வருத்தம் தான். அதனால் அதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.